வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபரில் தமிழகத்தில் ஒரு புயல் வர இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்த்து. அதற்குள்ளாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்த்து பல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐவுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சில குறிப்புகளை அனுப்பியிருக்கிறார் amitsha விற்கு. தமிழ்நாட்டில் சாராய ஊழல், அதை தவிர ட்ரக் மெனேஸ் இதையெல்லாம் பேசியிருக்கிறார். ஒரு மாபெரும் கூட்டம் வைத்து அதில் நரேந்திர மோடியும் amitsha வும் சென்னை வருகிறார்கள்.
வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம்
ஜி, டெல்லியில நேற்று நடந்த சம்பவம் தான் வந்து இன்று தமிழகம் முழுக்க பேசுபொருளாயிருக்கு. குறிப்பா அறிவாலயத்தை அலற விட்டிருக்க அந்த சம்பவம். எடப்பாடி அவர்கள் உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். குறிப்பிட்டு ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த சந்திப்பானது நடந்திருப்பதாக இங்க தகவல் வந்துட்டு இருக்கு ஜி. என்ன ஜி நடந்தது டெல்லியில?
amitsha எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு இரண்டு மணி நேரம் என்று தாங்கள் குறிப்பிட்டீர்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், எப்படி பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய ஒரு எதிர்ப்பு, அந் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பை எப்படி நாம் அதை உபயோகப்படுத்த வேண்டும் என்றும் சில ஆலோசனைகளை எல்லாம் கேட்டார்கள், புரிந்து கொண்டார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி, amitsha விற்கு வெற்றி. காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மக் பொதுமக்களால் பூண்டோடு வேற்று வேரோடு எரியப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கிறார். இருப்பினும் சவுக்கு சங்கர், ஜாகிர் ஹுசைன், ஜகவர் அலி போன்ற அண்ணா ப பல்கலைக்கழகத்தில் போன்ற கற்பழிப்பு மற்றும் சாராய ஊழல், அதை தவிர ட்ரக் மெனேஸ் இதையெல்லாம் பேசியிருக்கிறார். எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைத்து வருகிறதோ பொதுமக்களிடையே, அதை உபயோகப்படுத்திக் கொண்டு இரட்டை இலை சின்னத்தை பற்றியும் அதிகமாக பேசியிருக்கிறார்கள். கண்டிப்பாக வழக்கறிஞர்கள் வாதாடி இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவிற்கு பெற்று விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. இருப்பினும் சில சிக்கல்கள் வரும். அது வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு மாபெரும் கூட்டம் வைத்து அதில் நரேந்திர மோடியும் amitsha வும் சென்னை வருகிறார்கள். அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரே ஒரு கோரிக்கை, சில முக்கிய பிரமுகர்கள், குறிப்பாக அதிமுகவிலிருந்து சென்ற திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பெரிய கருப்பண்ணன், ராஜ கருப்பண்ணன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவுக்கு எதிர்த்து செயல்படுவதை சேகர் பாபு சொல்வதை, அதையும் தவிர பொன்முடி, கே என் நேரு பேசுவதெல்லாம், அசம்பிளியில் அசிங்கமாகப்படுவதெல்லாம், நரேந்திர மோடிக்கு எதிராக இருப்பதெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும், திமுகவை வேரோடு தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் amitsha வின் குறிப்பு. அதை தவிர இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி amitshaவுடைய ஆவேச பேச்சு ராஜ்யசபையில் ஊழல் முறிந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்போம், தூக்கி அடிப்போம் என்று சொன்னபோது திமுகவுடைய எம்பிக்கெல்லாம் ஈன்னு இடிச்சிருந்தாங்க. தம்பிதுரை குறிப்பிட்டார். எடப்பாடி பழனிசாமியை அழைத்து கொண்ட தம்பிதுரையை பாராட்டினார் amitsha அவர்கள். தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல்கள் புயலாக மாறிவிடும், ட்ரக் மெனேஸ் அதிகமாக இருக்கிறது என்றெல்லாம் சொன்ன இதுதான் பின்னணி. என்னை பொறுத்த மட்டும் வரக்கூடிய நாட்களில் இந்த அதிமுக பாஜக உறவு மறந்துவிடும், மலர்ந்து அதிகமாக ஒரு பூவாகி காயாகி பழமாகும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி ஆட்சியை நோக்கித்தான் தமிழகம் செல்கிறது என்று amitsha சொல்லியிருக்கிறார். என்டிஏ ஆட்சி என்டிஏ ஆட்சி என்று சொல்லுகிறார். அதில் aiadmk பெயரோ அல்லது பாஜக பெயரோ இல்லாது இருப்பதனால் ஒரு கூட்டணியாக இருக்க வேண்டும் என்பதுதான் amitshaவுடைய விருப்பம்.
போன கடந்த தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் எங்களுக்கு இங்க ஜெயிக்க முடியல, சிறுபான்மையினர் ஓட்டு வாங்க முடியல அப்படின்னு சொன்ன அதிமுகவினர் இப்போ போய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னதாக இந்த சந்திப்பு என்பது எப்படி ஜி பார்க்கலாம்?
அரசியல் ரீதியாக எது ஒன்றா நடக்கும் தமிழ்நாட்டில். இப்ப ஏங்க அந்த அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் ஏன் பாஜக நடத்தக்கூடிய கள்ளுக்கடை போராட்டத்திற்கு, சாராய போராட்டத்துக்கு ஆறு ஆதரவு தெரிவிக்கிறார்? காங்கிரஸ் செல்வ பெருந்தகை தூக்கி அடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, அதற்காகத்தான் இந்த சவுக்கு சங்கரை கை இது கைது செய்து அவர் மீது ஒரு மலம் எல்லாம் வீசினார்களே அவங்க அம்மா மீது. அது செல்வ பெருந்தகை ஆள் தான் சொல்றாரு. செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கில் சம்பந்தம் இருக்கிறது என்றெல்லாம் சவுக்கு சங்கர். ஆக மொத்தம் திமுக அணியிலும் மாபெரும் குழப்பம் இருக்கத்தான் இருக்கிறது. தமிழகத்தில் பொறுத்த மட்டில் கண்டிப்பாக இந்த இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் amitshaவுடைய வியூகம் என்ன என்று கேட்டால், தேசியவாதம் தமிழ்வாதம் என்றெல்லாம் விட்டுவிட்டு பிரிவினைவாதம் தேச ஒற்றுமைக்காகத்தான் நாம் ஒன்று சேர்வோம் என்று ஒரு கோஷத்தை எழுப்பி திமுகவை அகற்றுவோம் என்று சொன்னால் அது மாபெரும் கிளர்ச்சியாகும். எழுதி வச்சுங்க விஜய், வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபரில் தமிழகத்தில் ஒரு புயல் வர இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்த்து. அதற்குள்ளாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்த்து பல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐக்கும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சில குறிப்புகளை அனுப்பியிருக்கிறார் amitshaவிற்கு. தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் இந்துக்களை கிறிஸ்தவர்களாக்குவதும் இந்துக்களை முஸ்லிம்களாக்குவதும் ஒரு மாபெரும் மத போராட்டம் நடந்து கொண்டு வருகிறது. இந்துக்கள் துடித்துக் கொண்டு இருக்கிறார்கள், எப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும், திமுகவை தூக்கி அடிக்க வேண்டும் என்று. அதுதான் amitsha தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து விஜய்.
கடைசியா இந்த ஒரு கேள்வி மட்டும் ஜி, ஊழல், இந்த டாஸ்மார்க் ஊழல் ஒரு ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு இடி அறிவிச்ச பின்பாக ஒன்றிய அரசு என்று சொல்லி வந்த ஸ்டாலின் அவர்கள் இப்போது மத்திய அரசு என்று சட்டப்பேரவையில் வந்து பேசியிருக்கிறாரு. இந்த மத்திய அரசாக்கான மாற்றத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தடுமாற்றத்தை தான் பார்க்கிறேன். சொல் மாற்றம் அல்லது தடுமாற்றம். கடந்த பத்து நாட்களில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ட்விட்டர் ஹேண்டலை பார்த்தீர்களே ஆனால் டீலிமிட்டேஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதிகமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் அது பதினெட்டு வருடமாகும். டீலிமிட்டேஷன் முடிவதற்கே பத்து வருடமாகும். இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தான் வரும் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் நாளைக்கே குழந்தை பிறந்துட்டான ஒரு வருஷத்துக்குள்ள அது எப்படி டீலிமிட்டேஷனுக்கு உதவியாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவது, ஹிந்தி போராட்டத்தில் பிசு பிசுத்தது, ரூ என்று ரூபாயை மாற்றி அதுவும் பிசு பிசுத்தது. ஆக மொத்தம் மிஸ்டர் mk stalin மத்திய அரசு என்று சொன்னது வாய் தவறி சொல்லிவிட்டார். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதையே போட்டு காண்பிப்பார்கள். அவருக்கு குளறுபடி செய்வதில் மகா மன்னனாக இருக்கிறார் என்றெல்லாம் கூட பாஜக வர்ணிப்பதில் உண்மை இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன். விஜய்,
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை டெல்லியில் நடப்பதை நாரத மீடியாவிற்கு எக்ஸ்க்ளூசிவாக சொன்னதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நமஸ்காரம்.